ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் 1947க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 50-60 வருஷங்களாக வந்து காங்கிரஸ் வந்து ஒரு தனிப்பெரும்பான்மை கட்சியாக வந்து இந்தியாவை ஆண்டுட்டு வந்தாங்க. அவங்க ஆண்ட காலத்தில் வந்து கல்வியாளர்கள் மிகப்பெரிய குழப்பங்களெல்லாம் வந்து தேவையில்லாத தகவல்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளோட படிக்கக்கூடிய குழந்தைகளோட மனசில் கிட்டத்தட்ட ஒரு ஜென்ரேஷன் இல்லை, 4-5 ஜென்ரேஷனாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பொய் தகவல்களை விதைச்சிருக்காங்க. அதுதான் இன்னைய வரைக்கும் வரலாற்று புத்தகங்களில் இருக்குது. அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வராங்க. இப்போ புதிய கல்வி முறையில் அவங்க என்னென்ன வந்து விஷ விதைகளை விதைச்சாங்க கல்வி முறையில் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். 1946இல் பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினைன்னு ஒன்று நடந்தது. அதில் வந்து வங்காளதேசத்தில் கலவரம் நடக்குது. இப்போ இருக்கிற மாரி மேற்கு வங்காளம் பங்களாதேஷ்லாம் கிடையாது, எல்லாமே சேர்ந்து வங்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வங்கத்தில் வந்து இரண்டு குரூப்புக்கு இடையில வந்து என்ன பண்ணுறாங்க, மோதல் நடக்குது. மோதல் நடக்கிறப்ப இந்து பெண்கள் வந்து கடுமையாக தாக்கப்படுறாங்க. கை கால்லாம் வெட்டப்பட்டு அவங்களோட தலைமுடியிலே அவங்க வந்து தொங்க வைக்கப்படுறாங்க. தொங்க வைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த தெருவுகள் ஃபுல்லாகவே வந்து மஜும்தார் அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு, ஒரு உயர்துறை காவல் அதிகாரி, அவர் வந்து தன்னோட பதிவுகளில் பதிவு பண்ணுறாரு. இது வந்து பார்க்குறதுக்கே அந்த தெரு ஃபுல்லாக பார்க்குறதுக்கே கசாப்பு கடைகள் மாதிரி தான் இருக்குது. கை காலை வெட்டி பயங்கரமாக சிதைக்கப்பட்டு கொடூரமாக வந்து தொங்க விடப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப அது கசாப்பு கடை மாதிரி தெரிஞ்சுது. இது வந்து மிகப்பெரிய காட்டுமிராண்டித்தனமாக இருந்துச்சு அப்படின்றது தான் வந்து அவர் வந்து பதிவு பண்ணுறாரு தன்னோட குறிப்புகளில். இந்தமாரி விஷயங்கள், இதேமாரி இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. வங்க பிரிவினையப்போ ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட கலவரங்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டு நிறைய உயிர்கள் வந்து பலியிடப்பட்டது. இந்தமாரி நிறைய விஷயங்கள், வரலாற்று விஷயங்கள்லாம் வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி பண்ணிவிட்டு இவங்க என்னத்தை பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா வந்து முகலாயர்கள் வந்து மிகச்சிறிய ஆட்சி, மிக சிறந்த ஆட்சிகளை வந்து கொடுத்தாங்களாம். யாருக்கு? நம்மளுக்கு. பொற்கால ஆட்சியா முகலாயரோட ஆட்சி, அக்பர், பாபர், இவங்கெல்லாம். இவன்லாம் யார்? இவன்லாம் வந்து ஒரு கொள்ளைக்காரன். ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்து கொள்ளையடிக்க வந்தவன், இந்தியாவை கொள்ளையடிக்க வந்தவன். அவன் வந்து என்ன பண்ணனான், கொள்ளையடித்தான். இந்துக்களோட நிறைய கோடிக்கணக்கான இந்துக்களை கொன்று குவித்தாங்க. அதோடு இல்லாத நிறைய வந்து மிக சிறந்த கோயில்கள், எவ்வளோ அட்வான்ஸான டெக்னாலஜி. அந்த சிவலிங்கம், சோம்நாத் கோயிலில் இருக்கிற சிவலிங்கம் அந்தரத்தில் தொங்கும். அதை தொங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சிவலிங்கம் அது வந்து தொங்குது அப்படின்னா வந்து எவ்வளோ மேக்னெட்டிக் பவரை வச்சு எப்படி ஒரு சிறப்பான ஒரு கட்டமைப்பு, ஆர்கிடெக்சர், அந்த மாரி ஒரு கோயில்களெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு, அது இல்லை நிறைய கோயில்களை டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு மக்களோட உடைமைகளெல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு கொடுங்கோல் ஆட்சி பண்ணிவிட்டு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்தமாரி பண்ணிகிட்டு இருந்தவன்லாம் வந்து பேரரசனான். இந்தமாரி ஒரு வரலாற்றுகளை தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், இது நாள் வரைக்கும் படிச்சுட்டு இருந்தோம். இது வந்து எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து காங்கிரஸ் வந்து செஞ்சுருக்காங்க. ஒரு பல ஜென்ரேஷன் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, முட்டாளாகவே வந்து வச்சுருந்துருக்குறாங்க. இப்போல்லாம் உண்மைகள்லாம் வெளியில் வருது. அப்படி வர்ற ஒரு இதுதான் வந்து ஒரு படம் தான் பார்த்தீங்கன்னா த பெங்கால் ஃபைல்ஸ். காஷ்மீர் ஃபைல்ஸே வந்து பல பேருக்கு கிளியை உண்டு பண்ணுச்சு. அதேமாரி ஒரு படம் தான் வந்து பெங்கால் ஃபைல்ஸ். அது வந்து செப்டம்பர் 5 வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றாங்க.
இன்னொரு உதாரணமும் நான் சொல்லலாம். கஜினி முகமது வந்து 17 முறை படையெடுத்தானா, 18வது முறை வந்து இந்தியாவை ஜெயிச்சானா. ஏண்டா 17 முறை கொள்ளையடிக்க வந்தான், அந்த 17 முறையும் அவனை விரட்டி அடித்தான்ல வீர இந்து. யாராவது அதை பற்றி சொல்கிறீங்களா? 17 முறை அவனை மண்ணை கவ வச்சாங்களே, அவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்து அனுப்புனாங்க. இந்துக்களை வந்து போர் தர்மம்னு ஒன்று உண்டுது. அந்த போர் தர்மத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, சிறைப்பிடிக்க மன்னிப்பு கேட்டாலோ இல்லை சில சூழலுக்காக என்ன பண்ணுவாங்க, அவனை மன்னிச்சு விடுவாங்க. 17 டைம் மன்னிச்சு விட்டதுக்கப்புறமும் அவன் 18வது தடவை எப்படி பண்ணான்னா, சூழ்ச்சிகள் மூலமாக தான் அந்த இடத்த வந்து அவன் ஜெயித்தான். காரணம் வந்து அன்றைக்கி வந்து விஜயதசமி அன்னைக்கு வந்து அந்த உபகரணங்களுக்கெல்லாம் அவங்க பூஜை போடுவாங்க. எக்காரணம் கொண்டு அந்த டைமில் என்ன பண்ண மாட்டாங்க, அந்த போர்க்கருவிகள்லாம் தொட மாட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், ஒரு வருஷம் வந்து இந்து ஒரு போலி வேஷம் போட்டுக்கிட்டு, இந்து மாதிரி ஒரு வேஷம் போட்டுட்டு வந்து இந்துக்களோட கலந்து அவங்களோட முறைகள்லாம் பார்க்குறான். அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படி பார்க்குறப்ப தான் ஒரு நாள் வந்து அவங்க ஆயுதத்தை தொட மாட்டாங்க அப்படின்ற ஒரு நாளை குறிச்சிக்கிறான். அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறான், நிறைய வீரர்களோட வந்து அவங்கள வந்து கொன்று சாய்க்கிறான். இது வந்து எவ்வளோ ஒரு கோழைத்தனமான ஒரு இது. அதை வந்து என்ன பண்ணுறீங்க, பெருமையாக ஒரு முயற்சி பண்ணணும். பல முறை தோத்தாலும் வந்து முயற்சி பண்ணுறதுக்கு உதாரணமாக யாரை எடுத்துக்கணும், கஜினி முகமது எடுத்துக்கணுமா. திருட்டு பயலை போய் ஒரு உதாரணமாக காட்டுற அளவுக்கு ஒரு வரலாறை நீங்கள் வந்து கட்டமைச்சிருக்கிறீங்க. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஒரு நல்லவனை வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். ஏன் ராஜராஜ சோழன் எடுத்துக்கோங்க, ராஜேந்திர சோழன் எடுத்துக்கோங்க, ஜடாவர்ம பாண்டியன் எடுத்துக்கோங்க, இல்லை சத்ரபதி சிவாஜியை எடுத்துக்கோங்க. எவ்வளோ பெரிய மாமன்னன். ஒரு சின்ன ஒரு இதில் இருந்துட்டு ஒரு 10 பேரோட ஆரம்பித்த ஒரு இது மராத்திய அரசு தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பிஃபோர் அந்த பிரிட்டிஷ்காரனுக்கு முன்னாடி பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தது. கிட்டத்தட்ட முகலாயத்தை சரித்து போட்டதே வந்து அகல்யாபாய், தாராபாய் அப்படின்ற இரு பெண்கள், சத்ரபதி சிவாஜி வம்சத்தில் வந்த இரு பெண்கள் தான் வந்து இவ்வளோ பெரிய சாதனை செஞ்சாங்க. இதெல்லாம் ஏதாவது ஒரு புக்கில் சொல்லியிருக்கீங்களா? சொல்லலை. நீங்கள் சொன்னதெல்லாம் என்ன, அக்பர் மாமன்னர், பாபர் வந்து மிகச்சிறந்த ஒரு மன்னன், அதுக்கப்புறம் அவுரங்கசீப் வந்து ஒரு மிகப்பெரிய பேரரசை கட்டி ஆடினான். என்னடா கட்டி ஆண்டீங்க? எவ்வளோ பொய், எவ்வளோ இது. காங்கிரஸ் வந்து இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு கேவலமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து நல்ல வேலை மாற்றத்துக்கு எல்லாமே மாற்றம்ன்றது மாறாத ஒன்று இல்லைங்களா? கண்டிப்பாக அதெல்லாம் உண்மைகள்லாம் வெளிச்சத்துக்கு வர்றதுக்கான நாட்கள் வந்துச்சு. எல்லாருக்கும் வந்து வரலாறுகள் எல்லாமே தெரிய வருது. இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு வந்து இந்தமாரி இயக்குநர்கள்லாம் வந்து எவ்வளோ த்ரெட் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதையும் தாண்டி அந்த விஷயங்களை வெளிக்கொண்டுறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களோட முயற்சிகளை நம்ம பாராட்டணும், ஆதரவு தெரிவிக்கணும். அந்த பெங்கால் ஃபைல்ஸ் படத்தை கண்டிப்பாக பாருங்கள். அதேமாதிரி உதய்பூர் ஃபைல்ஸ் அப்படின்ற ஒரு படம் எடுத்தாங்க. அது உதய்பூர் கலவரத்தில் நடந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை தான் இங்கே என்ன பண்ணுறானோ, படத்தை திரையிட முடியாத எவ்வளோ பாருங்கள், ஒரு மீடியாவில் ஒரு படத்தை வந்து ஒரு கருத்து சுதந்திரம் கூட கிடையாது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு.
எல்லாரும் கருத்து சொல்லலாம், ஆனால் உண்மையை சொன்னால் அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, பேன் பண்ணுறாங்க, பத்வா போடுறாங்க. இந்தமாரி ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம் பாருங்கள். உதய்பூர் ஃபைல்ஸ் படத்தையும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நெட்ஃப்ளிக்ஸ் இந்தமாரி இதில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். இந்தமாரி விஷயங்களை நம்ம ஆதரிக்கணும் கண்டிப்பாக. இதெல்லாம் ஒரு சராசரி இந்தியாவை நேசிக்கக்கூடிய எல்லாருடைய கடமைகள். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு தகவலோடு பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.